அது ரொம்ப சிம்பிள். இந்த வாழ்க்கையை நீங்கள் போராடி வாழணும்னு அவர் நிர்ணயிக்கவே இல்லை. இருக்கிறீங்களா? எத்தனை பேர் புரியுது? ஆமென். இந்த வாழ்க்கையை நீங்கள் போராடி கஷ்டப்பட்டு தான் வாழணும்னு அவர் எதுக்கு சார் கடவுளாக இருந்து சொல்லுங்க? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. நம்ம போராடி கஷ்டப்பட்டு தான் இந்த பூமியில வாழணும் அப்படின்னா அவர் எதுக்குன்றேன்? கடவுள்னு அவர் இருந்து என்னத்துக்கு? இப்போ கடவுள்னு ஒருத்தர் இருந்தா இன்னும் உங்களுக்கு புரியுமா சொன்னா, நல்ல அப்பா சொல்லுங்க, நீதிமான் நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் ஆஸ்தியை சம்பாதிச்சு வச்சுட்டு போறாப்லையா. நல்ல அப்பா தான் பிள்ளைக்கு தேவையான எல்லாத்தையும் சம்பாதிச்சு வச்சிருப்பார். பிள்ளைக்கு மட்டும் இல்லை, பிள்ளையின் பிள்ளைக்கும் சம்பாதிச்சு வைக்காருன்னா அப்போ பிள்ளைக்கு எவ்வளோ சம்பாதிச்சு வச்சிருப்பார்? கையை தட்டி இருக்கிறீங்களா? இருக்கிறீங்களா? எத்தனை பேர் புரியுது? ஆமென். அப்போ நல்ல அப்பாவே தன் பிள்ளையின் பிள்ளைகளுக்கே ஆஸ்தியை சம்பாதிச்சு வைக்காருன்னா அப்போ கடவுள் எப்படி சார் நம்மளை தரித்திரத்திலே வாழ விடுவார்? நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால தயவு செய்து முடிவு எடுத்துக்காங்க. ஆமென். நீங்க தேவனுடைய பிள்ளை, அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க. அதனால நீங்க ஆசீர்வாதமாக தான் இருக்கணும், நீங்க செழிப்பாக தான் இருக்கணும். நீங்க கஷ்டப்பட்டு போராடிலாம் வாழவே கூடாது. எந்த வாழ்க்கையா இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆண்டவர் பிரியமான வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை, இதெல்லாம் போராடி தான் பெற்றுக்கொள்ளணும். ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கை. சிலர் போராடி நான் எதையாவது செஞ்சு நான் காலையில் இவ்வளோ நேரம் ஜெபம், இவ்வளோ நேரம் உபவாசம் இப்படியெல்லாம் போட்டு தான் ஆண்டவர்கிட்ட வந்து எவ்வளோ நன்மையை பெற்றுக்கொண்டு இருக்கிறேன் தெரியுமா? நீங்கள் ஜெபத்தையும் உண்மையும் உபவாசத்தையும் இப்படிலாம் பேசுகிறீங்க. நான் ஜெபிச்சு ஜெபிச்சு உபவாசம் போட்டு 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 அழுது கிடந்து கதறி எவ்வளோ ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறேன் தெரியுமா அப்படின்னா நான் சொல்லுவேன், அது ஆசீர்வாதமே கிடையாது. அதுக்கு பேர் ஆசீர்வாதமே கிடையாது. ஆமாம், ஆசீர்வாதம்னா என்ன தெரியுமாங்க? கையை தட்டி ஆசீர்வாதம்னா என்ன தெரியுமா? ஆமாம், அப்பா மனசார கொடுக்கறது. ஆமென். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு புரியன்ற உங்க தகுதியின் அடிப்படையிலலாம் இல்லை, அவருக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும். நீங்க அவருடைய பிள்ளை, அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட சிருஷ்டிப்பு. உங்களை ஆசீர்வதிக்கிறது தான் அவருக்கு பிரியம். அதனால நீங்க ஆசீர்வாதமா இருக்கிறீங்க. சரிங்களா? உங்களுடைய சுய ஒழுக்கத்தினால கிடையாது. ஆனா நீங்க ஒழுக்கமா இருக்கணுமா இருப்பீங்க. இந்த கிருபையை சரியா புரிஞ்சுக்கிட்டவங்க தாங்க சரியான கிறிஸ்தவர்களாய் வாழ முடியும். அதனால தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு நாங்கள் அவ்வளோ அப்படி ஜெபம் பண்ணுறோம், இப்படி ஜெபம் பண்ணுறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம், இவ்வளோ நேரம் அப்படி கிடக்கிறோம், கஷ்டப்பட்டு தானே நாங்களே ஒன்று பெற்றுக்கொள்கிறோம். இவங்க அப்படி ஆக்கிட்டாங்க, கஷ்டப்பட்டு அப்படி ஆக்கிட்டாங்க. சரிங்களா? ஓகே. அதனால் இது ரொம்ப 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 முக்கியம். எனக்கு அன்பானவர்களே, இதை சரியாக புரிஞ்சுக்குவாங்க. பாருங்கள், இயேசு கிறிஸ்து நடந்தே தான் ஊழியம் செஞ்சார். அதனால நான் நடந்தே போவேன், தெரு தெருவா ஊழியம் செய்வேன் அப்படிங்கிறது நல்லதானே, அது அவங்கவுங்க விருப்பம். ஆனால் ஆமாம், ஏசப்பா அன்னைக்கு நடந்து நடந்து ஊழியம் செஞ்சது. இன்னைக்கு ஆண்டவர் கிருபையில் அவர் எனக்கு கார் தந்திருக்கிறார். நாங்கள் காரில் போய் ஊழியம் செய்கிறோங்கிறது கிருபை. இப்படி ஒரு சொகுசான வாழ்க்கை இருக்குது. இதுக்கு பேர் என்ன சொல்கிறது?
இது சொகுசான வாழ்க்கைன்னு இது ஆடம்பர வாழ்க்கை கிடையாது. இது அவர் அப்பாவுடைய அன்பின் வாழ்க்கை. அவர் நம்ம மேல அன்பா இருந்து இதெல்லாம் செய்றார். புரியுதுங்களா? அதனால தான் சீசர்கள் அன்னைக்கு நடந்து நடந்து தான் ஊழியம் செஞ்சாங்க. ஆனாலும் இன்னைக்கு நடந்து நடந்து ஊழியம் செய்யலாமான்னா செய்யலாம், தப்பே கிடையாது. தேவன் ஒரு நாள் சொல்ல மாட்டார். ஆனால் யாராவது காரில் போய் ஊழியம் செய்கிறவனை, ஆ ஆ பாரு நான்லாம் இப்படி நடந்து நடந்து ஆண்டவருக்காக நிற்கிறேன், இவங்க பாரு காணிக்க காசு ஆடம்பரம் ஆக்கிட்டு இருக்கிறாங்க, ஆடம்பரம் வாழ்க்கை வாழ்கிறாங்க, காரில் போகிறாங்க, சொகுசு காரில் போகிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சி பேசிக்கிட்டே இருந்தோம்னா வேஸ்ட்டு. நம்ம இத்தனை வருஷம் கால்நடையாக நடந்தது பூரா வேஸ்ட்டு. சரிங்களா? ஆமை. தங்களை நீதிமான்கள் என்று எண்ணி மற்றவர்களை அற்பமாக எண்ணுகிறவர்கள் ஒரு நாள் நீதிமான் ஆக்கப்படுவதில்லை. ஆமே. ஆமா, ஆண்டவரே பாவியா இருக்கிற எம்மேல் கிருபையாயிரும் சொன்னவன் நீதிமான் ஆயிட்டான். கையை தட்டி, ஐயா என்னுடைய தகுதியின் அடிப்படையில் நீங்கள் என்னை ஆசீர்வதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா நான் தகுதியே கிடையாது, ஆமாம் நான் பாவி, நீங்கள் என் மேலே கிருபையா இருங்க அப்படின்ட்டு போயிட்டான். இவனே நீதிமானாக்கப்பட்டான். சரிங்களா? நம்மளாம் அந்த கேட்டகரி. அதனால் உங்கள் வாழ்க்கையில் எல்லா ஆசீர்வாதங்களும் அவர் உங்கள் மேலே வச்சிருக்கிற அனாதி அன்பின் நிமித்தமாக வருது. அதை புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கை சூப்பராக இருக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?